தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் வசனம் பதினைந்து. அதின் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதின் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையில தேவனை துதிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்துக்குள்ளே ஆண்டவரே அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு குறைவும் இல்லாமல், ஒரு குறைவும் இல்லாமல் ஆண்டவரே ஏசப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா, நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிவதில்லை ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே உணவுக்கு குறைவின்றி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இருக்கத்தக்கதாய் ஆண்டவரே, உணவு பஞ்சம் என்பது உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே இல்லாதபடி ஆண்டவரே ஆண்டவரே திரட்சியாய் கொடுத்து கொழுமையானதை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆகாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் ஆசீர்வதிங்க உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்தை. ஆமாண்டவரே, குறைவோடு இருப்பார்களானால் ஆண்டவரே, எளியவர்களாய் இருப்பார்களானால் கர்த்தர் இந்த நாள்ல கால வேளையில கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குற ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக, திருப்தியாக்குகிற ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக. ஒவ்வொருவருடைய கூடாரங்களையும் ஆண்டவரே அவர்களுடைய அப்பமும் தண்ணீரும் திருப்தியாய் கிடைக்கத்தக்கதாய் ஆண்டவரே கன்மலையின் தேனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உச்சிதமான கோதுமையினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை கொடுக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விரும்பினதை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க அப்பா. அப்படியே செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தேவனால் தெரிந்து கொண்ட ஜனமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.